தெரியுமண்ணா, இந்த தலைவாரி உம்முடிக்க அண்ணா தங்கத்தாலே சிற்ப வேண்டும்.
என்ன
நான் அங்கே சென்று நான் இந்த தலைவாரி பூ முடிக்க சிக்கெடுத்து
என்று ஆமா நீ சிக்கோடைக்கே உனக்கு தங்கத்தாலே அம்மா சீப்புகளோ நீ சீப்படுத்த சிக்கோடைக்க உனக்கு சீப்புகளோ அது பொன்னாலே. நான் அத்தானே செய்தானம்மாய் நான் ஆசையோ தாரேனம்மா. நீ கேட்ட வண்ணமாக கண்டே தலவாரி சிக்கொடிக்க தங்கத்தாலே சீப்புகளும் சீப்பெடுத்து சிக்கொடிக்க சீப்புகளும் பொன்னாலே இல்லை என்று சொல்லாமல்
சீப்புகளும் அண்ணா ராமன்
அம்மா நீ பெற்றுக் கொண்டு போய். இது மட்டும் கிடையாது, இன்னும் என்ன கேட்கிறியோ என் தங்கைக்கு நான் கேள்.
நான் நல்லா கேட்டு விட்டேன். நம்ம நாட்டில் இருக்கிறது பாத்தியா? அந்த கிழக்கே திரும்பி பார்த்தா அண்ணா கிளைமான் சோலையிலாதோ.
நம்ம நாட்டிலே நான் காலையிலே எழுந்த உடனே கிழக்கு திசை பார்த்ததை உண்டானால் அந்த கிளைமான் சோலைகள் எல்லாம் எப்படி துள்ளி துள்ளி ஆடுகிறதோ அதை போல இருக்கணும்.
ஆமா, உண்டானால் ஆ ஆ பா ஆ
வடக்கே திரும்பி பார்த்தால் வாழை மர தோப்பு தெரிய வேண்டும். தெற்கே திரும்பி பார்த்தால் தென்னை மர தோப்பு தெரிய வேண்டும்.
சரிம்மா.
இல்லையன்னா மேற்கே திரும்பி பார்த்தால் நம்ம அரண்மனையில இருக்கிற பாரு, நம்ம நாட்டிலே மாங்காய் மர தோப்புகள் இது எப்படி இருக்குதோ அதை போல அந்த நாட்டிலும் இல்லைன்னா அண்ணா
ஆ ஆ ஆமா அம்மா, அந்த வடகாசி எந்த வண்ணமாக இருக்கிறதோ எனக்கு தெரியாது.
தெரியாது
இந்த தென்மதுராபுரி பட்டணத்திலே நீ விளையாடுவதற்காக நீ திரும்பக்கூடிய இடமெல்லாம் எனக்கு வந்தது கப்ப பணமாகப்பட்டது.
தெரியாது.
அனைத்து பணம் நான் வாங்கிக்கிறேன். இதற்கு மேல் உன் நாட்டுக்கு நீ சென்றது ஆனால் இந்த நந்தவனத்திற்கு வழியான தென்னை மரமும் வாழை மரமும் மாமரமும் எவ்வளவு பணக்காசு வருதோ அதையெல்லாம் உனக்கே வரும்படியாக செய்கிறேன்.
ஆனால் ஏதோ ஆகட்டண்ணா
எந்த ஒரு கஷ்டப்படக்கூடாது. என்ன சிறப்பாக உனக்கே நான் வரும்படியாக செய்கிறேன்.
அண்ணா
என்னம்மா கேட்கிற?
என்ன நான் கேட்ட உடனே எல்லாமே கொடுத்துட்டேன்னா நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன்னா கொடுக்குறேன்னா
அம்மா என்னையா? அம்மா, எது கேட்டாலும் சரி, இல்லை என்று சொல்லவே மாட்டேன். எது வேணாலும்
அண்ணா தங்கத்தாலே அன்புடனே தாரும் அண்ணா. தாய்மார்கள் கொடுத்தாரே அண்ணா பிள்ளைகளை வளர்த்தனா. கேளுங்களே அண்ணா, எனக்கு திருமணம் முடிந்து விட்டது. எங்கள் அரண்மனைக்கு சென்று சில நாட்கள் கழிந்து எனக்கு பிள்ளை பிறந்தார். எனக்கு ஒரு தங்கத்தானே ஒரு பாலாடை கொடுத்தார். என் தாய் மாமன் உன் தாய் மாமன் கொடுத்ததா கண்டே அம்மணியே என்று என் பிள்ளைகளுக்கு நான் பால் கொடுப்பேன் அண்ணா.
சபையோர்களே, எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இதற்கு அர்த்தம் என்னையா? என் தங்கையாகப்பட்டவள் கேட்ட கேள்விக்கு பதில் என்ன சுவாமி? அண்ணா, கேட்ட வண்ணமாக எல்லாம் சீதனத்தை கொடுத்துட்டு திருமணம் நடந்து சென்று என் கணவனோடு இல்லறத்தில் இருந்து எனக்கு ஒரு குழந்தை பிறந்தது. யானா என் குழந்தைக்கு நீ பாலாடை கொடுக்கிறியோ, இல்லை ஆடை எடுத்துக்கொண்டு வரியோ, இல்லை இவ்வளவோடு விட்டுறியோ? இத்தனை சீதனங்கள் கொடுத்து விட்டாய். இதற்கு மேல எது கொடுக்கிறியோ எது இல்லையோ இப்பயே கொடுத்துறேன், நான் வாங்கிட்டு போயிடுறேன். தங்க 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 தங்க, நமக்கு தாய் இருந்தா.
அண்ணா அண்ணா.
ஐயோ இறைவா, கடவுளே, எனக்கு இந்த கதி எனக்கு நேர்ந்திருப்பாய். நம்ம பெத்தவாரோ தங்க, நமக்கு தாய் இருந்தா என் செல்வமே, தங்க, நமக்கு இந்த கதியா நமக்கு நேர்ந்திருப்போம். நம்ம தாயில்லாத நம்ம பாவியானோ. அப்பா அப்பா, என் பார்த்தா பொண்ணு என் தங்கையாலே எனக்கு அப்பா இல்லப்பா, தாய் இல்லாத பாவி அம்மா.
நாங்க தாய் இல்லாத பாவி அம்மா. அம்மா, இத்தனை காலமாக என் தாய் இல்லை என்று நான் வேதனைப்பட கிடையாது. என் தங்கையாகப்பட்டவள் என்ற நாளையிலே இந்த இடத்திலே தாயாக இருந்திருந்தா என் மகனுக்கு திருமணம் என்று சொல்லி என்னை பெத்த தாய் இருந்திருந்தா எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பா. தாய் இல்லாத பாவியே என்னிடத்திலே பாலடை கேட்கிறார். என் தாய் இருந்தால் என்னிடத்தில் இந்த சோதனை ஏற்பட்டிருக்குமா? நாங்க தாய் இல்லாத பாவியானோ, நாங்க தன்னந்தனியாக தவிக்கலானோ, என்னை யாரும் இல்லாத கதியற்ற பாவி அம்மா. ஆனா இருந்து சேனை இருந்தோ, நாடு இருந்து நகரம் இருந்தோம், எவ்வளவோ பணம் இருந்தாலும் தாயை மட்டும் என்னைக்கு விலைக்கு வாங்கிட முடியாதம்மா. தாயற்ற போன பின்பு ஊர் ஏது, உறவு ஏது, அண்ணன் ஏது, தம்பி ஏது, சொந்தம் ஏது, பந்தம் ஏது, எதுவுமே கிடையாது. தங்க
அண்ணா,
தங்கத்தால பாலாடியா
அம்மா,
ஒரு சமயம் கல்யாணம் பண்ணி அனுப்பி கொடுத்துட்டு உன்னை பார்க்க மாட்டேன் என்று சொல்லி மனசுல நினைச்சிரியம்மா.
இல்லண்ணா,
தங்கத்தால பாலாடை தய எத்தனை பாலாடை வேணுமோ போற தங்கத்திலேயே உனக்கு தரேன், எச்சப்படாதம்மா, உனக்கு நான் தருகிறேன்.
அம்மா, என்ன அண்ணா,
வேற என்ன வேணும் கேளுமா.
அண்ணா, இதெல்லாம் கேட்டு விட்டேன் அண்ணா.
உண்மைதான்.
இந்த தானாட்டி கூடி கொடுத்தால் போதும்.
கடவுளே.
கேளுகிறேன் அண்ணா, நான் தாய் முகத்தை பார்த்தது கிடையாது, ரத்தத்தை முகத்தை பார்த்தது கிடையாது அண்ணா. நம்ம தாயை தந்தை வாழ்ந்தார்களே, அந்த நாட்டிலிருந்து ஒரு குடி பெண்ணை கொடுத்தார். அத பொம்மையாய் சரி அப்பாடியே தெய்வம், அப்பாடியே தெய்வம் தெய்வம் என்று என் தாயை தந்தையை நான் வணங்கிக் கட்டி வருவேன் அண்ணா. இந்த தாயை தந்தை வாழ்ந்த மகனே ஒரு புடி கொடுத்தால் போதும்னா.
இறைவா, இத்தனை நேரமாக எத்தனையோ சீதனங்கள் கேட்டேன், அத்தனையும் மனம் கோணாமல் கொடுத்தேன். தாய் வீட்டு மண்ணாகப்பட்டது எனக்கு வேண்டும் என்று கேட்கிறாள் தங்கையாகப்பட்டவே. தாய் வீட்டு மண்ணு எதுக்குமா உனக்கு? தாய் வீட்டு மண்ணு உன் நாட்டில் மண் கிடையாதா?
எத்தனை மண் இருந்தாலும் என் தாயை தின்ன பாவி அண்ணா.
இருந்தாலும்
தாய் வாழ்ந்த மண்ணை எடுத்து போடா, நான் தாயை போல வாழ்வேன் அண்ணா.
இந்த மண்ணை எடுத்துட்டு போனா சிறப்பாக உன் நாட்டிலே வாழ்வாய். இந்த மண்ணை பார்க்கும் போதெல்லாம் தாய் வீட்டு ஞாபகம் வரும்.
மண்ணா
அந்த நாட்டில் எவ்வளவோ மண் இருக்கலாம், இந்த மண் எடுத்துன்னு போனா தாய் வீட்டு ஞாபகம் வரும். அம்மா அம்மா நீ பிறந்த இந்த சீமையிலே தங்க ஒரு குடிமண்ணு நான் தாரியானம்மா. நீ பிறந்த இந்த சீமையிலே அங்க ஒரு குடிமண்ணு நான் தாரியானம்மா. பாசமுள்ள தங்கையாலே பாம்புடைய தாரியானம்மா. ஆசையாக உந்தானுக்கு
மண்ணாகப்பட்டது.
தென்மதுரை மண் நீ கேட்டதை நான் எதுவுமே என் உயிரை கேட்டாலும் நான் இல்லை என்று சொல்ல மாட்டேன்.
மன்னா
அதனால குடிமா மண்ணாகப்பட்ட தங்கை கேட்ட வண்ணமாக நான் இல்லைன்னு சொல்லிடுவனா? சிறப்பாக தரம் புடிமா. வேற என்ன வேணுமா?
என்னவன் கேட்ட உடனே கொடுத்து விட்டேன் அண்ணா. அண்ணா, அண்ணா, அண்ணா.
கொடுத்து.